bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் omampuliyur jayaraman, பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். எப்பவுமே காரசாரமான விவாதம் வச்சுருப்போம். இப்போ வந்து ஒரு காமன் டாபிக், அதாவது ஃப்யூச்சர் அரசியல் 2026 அதெல்லாம் விட்டுடுங்க. ஃப்யூச்சரில் அண்ணாமலை, சீமான், விஜய் இவங்க பாலிடிக்ஸ் எப்படி இருக்கும், யங்ஸ்டர்ஸ் எதை எதிர்பார்க்குறாங்க?
நான் முதல்ல சீமானே எடுத்துக்கிறேன். ஏன்னா நானும் சீமான் மாதிரி கொஞ்சம் மூக்கை நோண்டிக்கிட்டே பேசுகிறதா எனக்கே ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால் மூக்கு நோண்டி சீமானை வச்சே நான் ஆரம்பிக்கிறேன். நான் கொச்சைப்படுத்துறதுக்காக சொல்ல, அவர் கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாமல் அவர் வந்து மூக்கை நீண்டிட்டு மூக்கில் இருக்கிற மசரெல்லாம் பிடுங்கிட்டு ஒரு பார்க்கவே அருவருப்பாக நடந்துப்பார். அதை விடுங்க, அது அவருடைய பர்சனல் விஷயம். ஆனால் பொய் சொல்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு பிறவி. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆமை மேலே ட்ராவல் பண்ணி போனோம். இவர் பார்த்ததாங்க ஒரு செகண்டோ என்னமோ. மேதகு பிரபாகரன் அவர்களை, நம் தமிழரின் ஒப்பற்ற தலைவர், தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை இவர் பார்த்தது ஒரு நிமிஷம் கூட இருந்திருக்காது. ஆமைக்கறி சாப்பிட்டேன், முயல் கறி சாப்பிட்டேன், அண்ணன் எனக்கு AK-75 சுட சொல்லி கொடுத்தாரு, வடை சுட்டேன் நான். இந்த வடை சுட்டது தவிர மீதி எல்லாம் இவர் வந்து எல்லாத்தையும் எப்படிலாம் விதவிதமாக புருடா விடுவார். முன்னாடி வந்து அந்த கிழவன், ஈரோட்டு கிழவன் எங்கள் தாத்தா மாதிரி. இப்போ என்ன சொல்கிறாரு? இப்போ இருக்கிற நிலைப்பாட்டை நான் உண்மையை ஆதரிக்கிறேன். இதே நிலைப்பாட்டில் இருந்தார்னா, ஏங்க ஒரு கன்னடம் எப்படா எனக்கு தமிழனுக்கு தலைவராக இருப்பான் அப்படின்னு பேசி தடாலடியாக பேசுகிறாரு. இதை நான் வந்து அவரை முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன். ஈரோட்டு ராமசாமி அவர் வெளுத்து வாங்குறாரு. அந்த நிலைப்பாடுகள்லாம் நான் ஆதரிக்கிறேன். ஆனால் சீமான் எந்த அளவுக்கு நம்பக்கூடியவருங்கிறது எனக்கு தெரியல. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு பேசினாரு. அது அவருடைய அரசியல் நிலைப்பாடு. நாளைக்கு அவர் எப்படி போவாருங்கிறது தெரியல. ஆனால் அரசியலும் ஒரு பிழைப்பாக வச்சிருக்காரு. வீட்டுக்கு வாடகை கொடுக்காம இருந்தார், லக்ஸரி காரில் போயிட்டு இருக்காரு. அவருக்கான வருமானம் எங்கே இருந்தெல்லாம் வருதுங்கிறது தெரியல. அப்புறம் பெண்கள் விஷயம் அதை விடுங்க, உங்களுக்கும் எனக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னு அவர் பார்த்து பெருமை வச்சு விட்டுட்ருக்கோம், அதை விடுங்க. அதனால சீமான் வந்து ஒரு நம்பத்தகாத மனிதர் ஒன்று. ரெண்டாவது ஜோசப் விஜய். ஜோசப் விஜய் இப்போதான் களத்தில் இறக்கப்பட்டிருக்காரு. அவர் கமலஹாசன் மாதிரி யாரால் இறக்கப்பட்டிருக்காருங்கிறது தெரியல. ஏன்னா நான் வந்து முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு பேட்டியில் சொன்னேன், பவர் ஸ்டார் சீனிவாசன், அதுக்கப்புறம் மன்சூர் அலிகான் அப்படின்னா இப்போ கமலஹாசனும் அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கார். அந்த மாதிரி இவரும் வந்து ஒரு செல்லா காசாக ஒரு ஒத்த பைசா நாணயம், அந்த ஒத்த பைசாலையாவது அதில் இருக்கக்கூடிய அலுமினியத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அது கூட இல்லாத ஒரு வந்து ஒரு புறக்கணிக்கப்படக்கூடிய நபராகத்தான் இவர் இருப்பாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்சு பல பேர் வந்து விஜய்க்கு மிக தீவிரமான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை பார்த்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லையா, காமன் சென்ஸே இல்லையா, அவர் போய் இப்படி சொல்கிறீங்க? ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிந்த ஒரு மிடில் கிளாஸ் பெண்மணி, அவங்க வந்து ஸ்டேட்டஸ்லாம் வச்சாங்க, தளபதி அரசியலுக்கு வந்துட்டார், தளபதி அரசியல் வெல்கன்னா. நான் உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், உங்களை பார்த்தா எனக்கு அழறதா சிரிக்கிறதான்னு தெரில அப்படின்னா, எதால சிரிக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லுவீங்களோன்னு பயந்தேன்னாங்க. நான் விஜயோட அரசியலுக்கு எதால சிரிக்கிறதுன்னு நம்மளால சொல்ல முடியாதுங்க, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் போறாரு. அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லை. அனைவருக்குமான அரசியலை அவர் முன்னெடுப்பாராங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர் இப்பதான் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போதே அது இந்த பள்ளி கழனி பானையில தான் உழப்போகுதுங்கிறதுக்கான ஒரு சிம்பலை கொடுத்ததுனால அதன் அடிப்படையில் தான் என் கருத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். ஒருவேளை அவருடைய செயல்பாடுகள் காலப்போக்கில் நல்லதாக வந்ததுன்னா அப்போ என் கருத்தை நான் மாற்றிக்க தயாரா இருக்கேன். I am always with the open mind. ஏன்னா ராமகோபாலனால் வளர்க்கப்பட்ட ஒரு RSS Karan. I am always with the open mind. அதனால இன்றைய நிலைக்கு இப்பொழுதைய அறிகுறிகள் வந்து ஜோசப் விஜய்க்கு ஹெல்த்தியா இல்லை. அதனால தான் என்னுடைய அவரும் வந்து ஒரு செல்லா காசா ஆவாருங்கிறது தான் என்னுடைய இது. ஒருவேளை காலம் அவரை பக்குவப்படுத்தி மாத்திச்சுன்னா அன்னைக்கு நாம் அவரை ஆதரிப்போம். இது ரெண்டாவது. மூணாவது,
அதாவது காலம் மாறும்னு சொன்னால் அவர் பாஜகவுக்கு ஆதரவு, பாஜக பி டீம்னு சொன்னால் உடனே ஆதரவு கொடுத்துருவீங்களா?
அவசியம் இல்லைங்க, அவசியம் கிடையாது. ஒரிசா முதல்வர் வந்து bjp யை கடுமையாக திட்டினவர். இதே சந்திரபாபு நாயுடு bjp யை கடுமையாக விமர்சித்தவர். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு எல்லைக்குள்ள ஒரு லக்ஷ்மண் ரேகான்னு ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டு அதுக்குள்ள இருந்து பேசினவங்க. ஒருவேளை இந்த ஜோசப் விஜய் வந்து அனைவருக்குமானவரா, அனைவருக்குமானவர்னா என்ன சொல்றீங்க? உடனே இந்துத்துவாவை ஏற்றுக்கணுமா? அவசியமே கிடையாது. நீங்க bjp திட்டலாம், RSS திட்டலாம், Narendra Modi யை திட்டலாம், அண்ணாமலையை திட்டலாம், அவ்வளவு ஏன் கடைசி தொண்டனான இந்த ஓமாம்புலி ஜெயராமனையும் வண்ட வண்டியா திட்டலாம். அதற்கான ஜனநாயக உரிமை உங்களுக்கு இருக்கு. ஆனால் அதற்காக இந்த பாரத தேசத்தையோ இந்த இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் bjp ஆதரிக்கிறாங்க, அதுக்காக நான் bjp திட்டுவேன்னு எவனாவது சொன்னான்னா அது ஏற்றுக்க முடியாது. ஜோசப் விஜய் அந்த பாதையில தான் போறாரோங்கிற ஒரு சந்தேகம் அவர் இந்த குங்குமப்பொட்டை எடுத்ததுலேருந்து எனக்கு வருது. அதனால இப்போதைக்கு ஜோசப் விஜயோட அரசியல் செயல்பாடு பூடகமாக இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாத அளவில் தான் இருக்கு. காலப்போக்கில் மாறினார்னா அவரை ஏற்றுக்கிறத பற்றி வருங்காலத்தில் யோசிப்போம். அடுத்ததாக நிறைவாக இளம் சிங்கம் அண்ணாமலை எந்த பின்புலமும் இல்லாமல் என்னை போன்று ஒரு ஏழை விவசாயியின் மகனாக பிறந்து 2 ட்ரங்க் புட்டியோட PSG காலேஜில் போய் அட்மிஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த PSG காலேஜில் நல்ல விதமாக படித்து ஐஐஎம் அகமதாபாத்தில் சேர்ந்து ஐஐஎம் அகமதாபாத் பரீட்சை, ஐஐஎம்ல வந்து சாயங்காலம் பரீட்சை, காலையில் யூபிஎஸ்சி ஐஏஎஸ் எக்ஸாம், 2 பரீட்சையும் ஒரே நாளில் எதிர்கொண்டு ரெண்டுத்தையும் டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணி வந்து தன்னுடைய அறிவால் இந்த உலகத்தை கட்டி ஆளப்போகின்றான் இளம் தமிழன் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள். நான் போற போக்கில் அண்ணாமலை நாளைக்கு என்ன தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆக்க போறாரா, துணை முதல்வர் ஆக்க போறாரா, அமைச்சர் ஆக்க போறாரா, எதுவும் கிடையாது. நிதர்சனம் எனக்கு நல்லா தெரியும். ஆனால் வாராது வந்த மாமணியாக இருக்கின்றார் இன்றைக்கு இளம் சிங்கம் அண்ணாமலை. ஊழல் பெருச்சாளிகள் திமுக, அண்ணா திமுக, நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, என்னைக்கு வந்து வைகோ, திருமாவளவன், லெப்ட் ரைட்டு பெட்டர் மார்க்ஸ்னு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட், திமுக, அண்ணா திமுக, congress, ஒட்டுமொத்த கட்சிகளும் விதிவிலக்கா ஒரு 4-5 கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஐயா GK Vasan தலைமையிலாக இருக்கக்கூடிய தமிழ் மாநில congress, அப்புறம் தேமுதிக, இந்த மாதிரி ஒரு 5-6 கட்சிகள் மட்டும்தான், டிடிவி தினகரன், அண்ணன் தினகரன், அண்ணன் ஓ பன்னீர்செல்வம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்சியை தவிர மீதி அனைத்து கட்சிகளும் நான் 50 கட்சிகளுக்கு மேல வசை மாறி பொழிகின்றார்கள். அப்படின்னா நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, என்னைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் congress உம் கம்யூனிஸ்டும் ஒரே இடத்துல நின்று ஒரு ஆளை எதிர்க்கிறாங்களோ அந்த ஆள் ஒரு நியாயஸ்தனாக தான் இருக்க முடியும், ஒரு யோக்கியவானாகத்தான் இருக்க முடியும். அவங்க என்ன காரணம்னா, யோகியர்களை கண்டா இந்த கட்சிக்கு பிடிக்காது. தன்னுடைய உழைப்பால் வளர்ந்து, தன்னுடைய மதிநுட்பத்தால், தன்னுடைய ஆளுமையால், தன்னுடைய பேச்சால் இன்னைக்கு திராவிட இயக்கத்தை கதற கதற ஓட ஓட விட்டு கதற கதற அடிச்சிட்டு இருக்கிற இளம் சிங்கம் அண்ணாமலை தான் நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழப் போகின்றார். ஊழலுக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியுள்ளார். அனைத்து மதத்தையும் அரவணைக்கும் பாங்காக இருக்கட்டும், அனைத்து சமுதாயத்தையும் அரவணைக்கும் பாங்காக இருக்கட்டும், சின்னஞ்சிறுவர்கள் முதல் 90-100 வயது கிழவர்கள் வரை அனைவர் மனதிலும் இடம் பிடித்து, நீங்க ராமேஸ்வரத்திலேருந்து சென்னை வரைக்கும் நடந்த இதுல எண்மண் எண் மக்கள் பிரயாணத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலேருந்தும் ஒரு பலத்த ஆதரவு அண்ணாமலை அவர்களுக்கு. எங்க வீட்டு திருமணத்துக்கு வந்திருந்தாரு. 10 நிமிஷம் வந்துட்டு போனோம்னு நினைச்சார். 1 மணி நேரத்துக்கு மேல அவரால் போகவே முடியல. உறவினர்கள் அனைவரும் வந்தவங்க அத்தனை பேரும் சூழ்ந்து கொண்டு, நான் bjp யில் இருந்தேன்னு இந்த 35 வருஷத்துல என்ன ஒரு நாளும் எங்க வீட்டில் அந்த அளவுக்கு மதிச்சதில்லை. அண்ணாமலையை பார்த்ததுக்கு பிறகு ராமகோபாலனால் இந்த கட்சியின் செயல்பாட்டால் எனக்கு வீட்டில் மரியாதை இருந்தாலும் எங்க வீட்டில் எனக்கான ஒரு தனி இடம் இருந்தது. அண்ணாமலை எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்து அண்ணாமலையோடைய எழுச்சியானது இந்த 2 வருஷத்துல இந்த எதிர்கட்சிகளை கதற விட்டு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியை bjp யை வந்து கேவலமா பேசினதெல்லாம் போய் இன்னைக்கு 15% அளவுக்கு வாக்கு வங்கியை தன்னுடைய உழைப்பால் உயர்த்தியுள்ள அண்ணாமலை ஒருவர் மட்டுமே நாளைய தமிழ் சமுதாயத்திற்கு, தமிழ் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்க போகின்றார் என்பது என்னுடைய பார்வை. இதுதான் சத்தியம், இதுதான் நடக்கப் போகின்றது.
இப்போ நீங்கள் எல்லாரையும் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்டம் வச்சிங்க. இவருக்கு இளஞ்சிங்கன்னு பட்டம் வச்சிங்க. ஆனால் இவருக்கு ஆட்டுக்குட்டி தத்தி அண்ணாமலைன்ற பேர் இருக்குது. கட்சிக்குள்ளேயே பாலிடிக்ஸ் பண்ணுறவர் இவர் ஒருத்தர் தான். இன்னொன்று ஐபிஎஸ்ஸாக இருந்தாருன்னு சொல்கிறீங்க. அவரை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்கிறீங்க. உங்கள் கல்யாணத்துக்கு வந்தது அது ஒரு பெரிய அதிசயமே கிடையாது. நீங்கள் கட்சி நிர்வாகி உங்களுக்கு வராரு, அதை பார்த்து உங்கள் வீட்டில் மதிச்சாங்க. வெளியில் பப்ளிக் மேலே அவருக்கு வேணாமா?
இல்லை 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 ஒரு சின்ன இல்லை இல்லை அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன்.
ஆ ஆ
அவர் மதிச்சாருங்கிறது எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்காக நான் சொல்ல, வெளியில இருக்கக்கூடிய மரியாதையை வச்சு தான் அவரை பார்க்குறாங்க. நான் சொல்ல நீங்க நல்லா புரிஞ்சுங்க.
ம்
எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்ததுனால நான் புலகாங்கிதம் அடைஞ்சிட்டேங்கிறது கிடையாது. Narendra modi யோட நான் இருந்திருக்கேன், அத்வானியோட ஒரு நாள் முழுக்க இருந்திருக்கேன், வாஜ்பாயோட நடைப்பிரயாணம் போயிருக்கேன், வாக்கிங் போயிருக்கேன் வாஜ்பாயோட. அதனால ராமகோபாலன் வந்து பல நாட்கள் மாத கணக்கில் ராமகோபாலனுடன் என்னுடைய பிரயாணங்கள் இருந்திருக்கின்றது. நான் சொல்ல வர்றது, சமுதாயத்தில் அண்ணாமலை எப்படி பார்க்கின்றார்கள், அந்த சமுதாய பார்வையானது என் குடும்பத்தில் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது
அதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் வந்து வெளிப்பார்வையில் நீங்கள் ஒரு பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் மாதிரி தானே அவரை பற்றின ஒரு நெகட்டிவான சைடு எதுவுமே கிடையாது.
கேளுங்க.
கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்ன வேணா கேளுங்க நீங்க.
இல்ல, நீங்க ஒரு பிஆர்ஓ மாதிரி.
ஒண்ணு ஆட்டுக்குட்டி, அப்புறம் உள்கட்சியில் அரசியல் செய்கிறாரு, அப்புறம் வேற என்ன, 2 3, அப்புறம் அதான் உள்கட்சி அரசியலே அது வந்துட போகுது.
மூத்த அரசியல் நிர்வாகிகளை ஓரம் கட்டுறாரு.
அப்புறம் மூணாவது என்ன?
அப்புறம் amit shah வந்து இவரோட பேச்சு எலெக்ஷன் டைம்ல எதுவுமே கேட்கல.
சரி
இவரோட எந்த ஒரு பிரச்சாரத்துக்கும் அவர் வரவே இல்லை.
சரி, இது மூணு கேள்வி முன் வச்சிருக்கீங்க இல்லையா? இவர் he is not in good books of Amit Shah அப்படின்னு சொல்றவங்க சொல்லி அவங்களுடைய அரிப்பை அப்படி தீர்த்துக்கலாம். என்ன காரணம்னா, amit shah வே பிரதமர் modi க்கு கட்டுப்பட்டவர். உங்களை அதை ஒத்துக்கிறீங்களா நீங்க? இல்லை அதை டிஸ்பியூட் பண்றீங்களா? 8க்கும் மேற்பட்ட தடவை பிரதமர் narendra modi தமிழ்நாடு பிரச்சாரத்துக்கு வந்தார். கோயம்புத்தூர்ல எக்ஸ்க்ளூசிவா பிரச்சாரத்துக்கு போனார். இதே பாண்டி பஜார்ல அண்ணாமலையின் அழைப்பின் பேரில் தான் பிரதமர் modi இங்க வந்தார். எல்லாத்துக்கும் மேல திண்டுக்கல் காந்தி கிராம் யூனிவர்சிட்டியிலேருந்து கிளம்பி அவர் விமானம் பிடிக்க போகும்போது தன்னுடைய கார்ல புரோட்டோகாலை மீறி அண்ணாமலையை கார்ல ஏற்றிக்கிட்டு பல அரசியல் விஷயங்களை பேசிட்டு போனார். அப்ப வந்து யார் என்ன சொல்றாங்க எனக்கு ஒன்றும் புரியல. இங்க வந்து கடைக்கோடியில தடா பெரியசாமி அண்ணாமலையை ஏத்துக்காம விமர்சிச்சுட்டு போயிட்டார் தெரியுமா, வேற ஒருத்தன் விமர்சிச்சுட்டு போயிட்டான் தெரியுமா, எக்ஸ் ஒய்ன்னு போயிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்து பொழுது போகாதவங்க பேசுறது. இது உள்கட்சியில அரசியல் செய்கிறாரு அப்படின்னு. உள்கட்சியில அரசியல் செஞ்ச நான் சொல்றேங்க, நான் தான் முதல் தலைவர் நாராயணராவிலிருந்து இப்ப இருக்கக்கூடிய இளம் சிங்கம் அண்ணாமலை வரைக்கும் அனைத்து தலைவரோடையும் நான் நெருக்கமாக பழகியிருக்கேன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். மீண்டும் சொல்றேன், அனைத்து தலைவர்களும் எப்படி பக்குவமாக நடந்து கொண்டார்களோ அதே போன்றுதான் இளம் சிங்கம் அண்ணாமலையும் நடந்து கொண்டிருக்கின்றார். இந்த திமுகவிற்கு சொம்படிக்கும் இந்த மீடியாக்கள் இப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. அதனால இந்த உள்கட்சியில பிரச்சனை, அரசியல் செய்கிறாரு, அவியல் செய்கிறாரு, இதெல்லாம் பொழுது போகாதவங்க சொல்ற வேலை. நீங்க கேட்ட முதல் கேள்விக்கான பதில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு. நான் மாடு மேய்க்கிறவங்க, எங்க வீட்டில் மாடு இருந்து மாடு மேய்ச்சவன். நாளைக்கும் ஊர்ல மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசை. அதனால ஒரு விவசாயி வந்து ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்க்குறது சகஜம். அதில் வந்து அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உழைத்து உழைப்பால ஆடு வளர்த்தாவது பிழைச்சிப்பேன்னு சொன்னதை இந்த தற்குறிகள் ஊரை அடித்து உலையல் போட்டு ஊரான் பணத்தை உண்டு கொழுத்த சுரண்டு உண்டு கொழுத்த இந்த கும்பல் அவரை போய் அண்ணா ஆட்டுக்குட்டின்னு ட்ரோல் பண்ண பார்க்குது. அவர் அதையும் ஒன்றும் பெருசாகவே எடுத்துக்கல. அப்படிங்களா சொல்லிட்டு போங்க, நான் ஒரு விவசாயி, அதனால நான் ஆடு எனக்கு இன்றியமையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவரை வந்து விமர்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத நபர்கள் இப்போ சீமான் வந்து அங்கே வாங்கிட்டு ஏமாத்திறாரு, இங்கே வாங்கிட்டு ஏமாத்திறாரு, வீடு காலி பண்ணல, அவருக்கு ஏது காரு அப்படின்லாம் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள். ஒரே ஒரு குற்றச்சாட்டு கூட, ஒரு 0.1% கூட அண்ணாமலை மேலே எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாத காரணத்தினால பொழுது போகாத வீணர்கள் அவரை பார்த்து இந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை புறந்தள்ள வேண்டியது. இவ்வளவு நேரம் பதில் சொன்னோங்கிற அவசியமே இல்லை அதுக்கு.
ஓகே, எந்த ஒரு கேள்விக்கும் குறிப்பாக அண்ணாமலை மீது நாங்கள் வைத்த அது குற்றச்சாட்டு மாதிரி உங்களுக்கு தெரிந்தாலும் விமர்சனங்களை வந்து புறந்தள்ளாமல் அதற்கு பதில் கொடுத்திருக்கிறீர்கள். அதே நேரத்தில் நம்ம முன்வைத்த சீமான் அவர்களாகட்டும், விஜய் அவர்களாகட்டும், உங்கள் அண்ணாமலை ஆகட்டும், அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இளஞ்சிங்கம் அண்ணாமலை ஆகட்டும், இவர்கள் வந்து ஃபியூச்சர் யார் கையிலனா பொதுமக்கள் கையில் இருக்குது. அது காலம்தான் பதில் சொல்லும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.